Hello friends, welcome to Kankalai family vlog. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னாங்க, முடி கொட்டிக்கிட்டே போகுது, ஏர் நெத்தியாக போகுது, ரெண்டு பக்கமும் சொட்டையாக இருக்குது. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு இந்த ஹோம் ரெமடியை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். முன்னெத்தியில் கொஞ்சம் கொஞ்சமாக முடி வளர ஆரம்பிக்கும். முடி கொட்டுதல் பிரச்சனையும் நமக்கு காலப்போக்கில் நின்று போகுங்க. இந்த மாதிரி மண்டையில் சின்ன சின்னதாக முடி வளரணும், அடர்த்தியாக இருக்கணும் அப்படின்னீங்கன்னா இந்த டிப்பை மட்டும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். வீடியோ ஃபுல்லுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குங்க. இந்த ரெண்டு பொருள் மட்டுமே போதுங்க. சிம்பிளாக நம்ம மண்டையில் ஏறு நெத்தியாக இருக்கிறது, சொட்டை விழுற இடத்துல தடவிக்கிட்டு வந்தால் காலப்போக்கில் சொட்டையெல்லாம் மறைஞ்சு நல்லா முடி வளர ஆரம்பிக்கும். முடி கொட்டுதலுக்கும் இந்த மாதிரி ஏர்நெத்தி ஆகிறதுக்கும் முதல் பிரச்சனையே நம்ம உடம்புல உள்ள உஷ்ணம் தாங்க காரணம். உடம்புல உள்ள சூட்டை தணிச்சாலே முடி கொட்டுதல் காலப்போக்கில் நமக்கு ஸ்டாப் ஆகிடும். அந்த மாதிரி ஆரோக்கியமான பொருளை சாப்பிட்டாலுமே முடி கொட்டுறது நிற்குங்க. இந்த ரெமெடி செய்கிறதுக்கு அடுப்பத்தை வச்சுட்டு சின்னதாக ஒரு பாத்திரம் இல்லை ஒரு கரண்டி, இரும்பு கரண்டி இந்த மாதிரி எதாக இருந்தாலும் எடுத்துக்குங்க. எடுத்துக்கிட்டு அதில் தேவையான அளவுக்கு விளக்கெண்ணெய், ஆமணக்கு எண்ணெய்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த எண்ணெய் எந்த அளவுக்கு தலைக்கு தேய்க்க உங்களுக்கு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதோட முக்கியமான பொருள் சேர்க்க போகிறோம். என்ன பொருள்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாத்திரை தாங்க. இந்த மாத்திரை வந்து இ வைட்டமின் மாத்திரை, எல்லா மெடிக்கல் ஷாப்லேயும் கிடைக்குங்க. விலை பார்த்தீங்கன்னா 3 ரூபாயிலேருந்து 5 ரூபா வரைக்கும் இருக்குதுங்க. நான் ஒரு 10 மாத்திரை வாங்கி நான் யூஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறேன். அதில் எடுத்தது போக மிச்சத்தில் 2-3 மாத்திரை எடுத்து இதில் போட்டுக்கலாம். எண்ணெயை லைட்டாக சூடானா போதுங்க. அந்த எண்ணெயை சூடுபடுத்திட்டு இந்த வைட்டமின் மாத்திரையை அதில் உடச்சி ஊற்றி விட்டுருங்க. ஊற்றி விட்டுட்டு எண்ணெய் கொஞ்சமாக ஆறி வரட்டும். எண்ணெயை ஏன் சூடுபடுத்துகிறோன்னு பார்த்தீங்கன்னா, விளக்கெண்ணெயை அப்படியே தலையில் தேய்க்க முடியாது, பிசுபிசுப்பாக இருக்கும். அதனால தான் சூடுபடுத்தி நம்ம தேய்க்கிறோங்க. இந்த வைட்டமின் மாத்திரையில் நான் 3 மாத்திரையை அதில் சேர்த்துருக்கேன். எண்ணெய் லைட்டாக ஆறி வரட்டும். சூடாக இருக்கும் போதே தேய்ச்சிங்கன்னா கைக்கும் சேதாரம் தலைக்கும் சேதாரங்க, இருக்கிற முடியும் கொட்டி போயிடும். எண்ணெயை ஆற விட்டு இறக்கி வச்சுக்கலாம் கீழே. இந்த எண்ணெயை தேய்க்கிறதுனால சளி பிடிக்குமான்னு கேட்டிங்கனாக்கா சளி பிடிக்காதுங்க. உடம்புல உள்ள ஹீட்டை தணித்து அந்த ஹீட்டு தணிகிறப்ப ஏற்படுற சளி மட்டும்தான். இதனால் எந்த ஒரு பக்க விளைவும் வராதுங்க. நம்ம விளக்கெண்ணையும் இ வைட்டமின் மாத்திரையும் மட்டும்தாங்க சேர்த்துருக்கோம். அதனால் எந்த ஒரு பாதிப்பும் வராதுங்க. எண்ணெய் நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் வித விதன்னு இருக்கிறப்ப எடுத்து நம்ம மண்டையில் முன்னத்தி பின்னத்தியில் எங்கெல்லாம் நமக்கு வழுக்கையாக இருக்கோ, எங்கெல்லாம் முடி கொட்டுதல் அதிகமாக இருந்து மண்டை ஓடு தெரியுதோ அந்த 10 விரல்களையும் எண்ணெயை தொட்டுட்டு நல்லா தேய்ச்சி விடுங்க. தேய்ச்சி விடும்போது முடியோட வேர்க்கால்கள் எல்லாம் நல்லா ரத்த ஓட்டம் சீராக இருக்குங்க. ரத்த ஓட்டத்தை அதிகரிக்கும் போது முடி வளர்ச்சியை தூண்டும். இந்த விளக்கெண்ணையும் தலையில் உள்ள சூட்டை தணிக்குங்க. நம்ம விளக்கெண்ணையை சூடுபடுத்தி தான் தேய்க்கிறோம். அதனால் சட்டு நமக்கு தலையில் வந்து நீர் பிடிக்காது. இ வைட்டமின் மாத்திரையும் மண்டையில் ரத்த ஓட்டத்தை அதிகரித்து முடி வளர்ச்சியை தூண்டி கொடுக்குங்க. முடி கொட்டுதலும் நாளடைவில் ஸ்டாப் ஆகும். இதை தேய்ச்சி ஒரு 10 நிமிஷம் வச்சுருந்து நம்ம எப்பயும் ஷாம்பு தேய்ச்சி குளிக்கிற மாதிரி நம்ம தேய்ச்சி குளிச்சிட்டோம்னாக்கா முடி நல்லா இருக்கும்.
சின்ன சின்ன முடிகள் மண்டையிலையும் வளர்கிறதுக்கு ஆரம்பிக்குங்க. முடி கொட்டுறதுல நமக்கு ஸ்டாப் ஆகிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை தேய்ச்சிட்டு ஒரே நாளில் முடி வளருமான்னு பார்த்தீங்கன்னா வளராதுங்க. வாரத்துக்கு 2 முறை இந்த மாதிரி தேய்ச்சி கொடுத்துட்டே வாங்க. கண்டிப்பாக சின்ன சின்ன முடிகள் மண்டை ஓட்டில் வளர செய்யும். முன்பக்கம் பின்பக்கம் எல்லா பக்கமுமே நல்லா முடி வளருங்க. மண்டையும் சூடு தணிஞ்சு நல்ல அடர்த்தியான முடியை நம்மளும் பெறலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற லைக், ஷேர், கமெண்ட் இது எல்லாமே என்னுடைய வெற்றி பாதைக்கு வழிவகுக்குங்க. மற்றொரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.